Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது நம்ம திருவான்மியூர்லேருந்து மகாபலிபுரத்துக்கு போகிற ஒரு bus தாங்க. 588 மகாபலிபுரம் ECR road பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் இருக்குது. இன்னைக்கு என் கூட ஜாயின் பண்ணுங்க. நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட நம்ம மகாபலிபுரம் எப்படி ரீச் ஆகுதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் bus ஏறிட்டேன். நான் ஏறின இந்த bus 588 தாங்க. பட் ஆனால் கட் சர்வீஸ் இங்கேருந்து கோவளம் போய் அங்கேருந்து மகாபலிபுரம் போகிறதாங்க இப்போ பிளான். இங்கேருந்து ரைட் கட் பண்ண உடனே ஸ்டார்ட் ஆகிறது தாங்க நம்மளோட ECR road. இதோட பஸ் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 43. இதில் ஃபஸ்ட்டு நிற்கிற பஸ் ஸ்டாப் தாங்க மருந்தீஸ்வரர் கோவில் பஸ் ஸ்டாப். திருவான்மியூர்லேருந்து நீங்கள் மகாபலிபுரம் போகிறதுக்கு இந்த 588 bus மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் RTO bus stop. ஆர்டிஓக்கு அடுத்ததாக வர்றதாங்க கொட்டிவாக்கம் பஸ் ஸ்டாப். இந்த கொட்டிவாக்கத்தில் ஒரு சூப்பரான மீன் மார்க்கெட்டும் இருக்கு. கொட்டிவாக்கம் தாண்டின உடனே இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்கறது தான் பாலவாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. ஆனால் bus இந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கலை. பாலவாக்கம் பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே வர்றது தான் சின்ன நீலாங்கரை பஸ் ஸ்டாப். அதுக்கு அடுத்ததா bus இப்போ நிற்கிறது தாங்க நீலாங்கரை பஸ் ஸ்டாப்.
வீட்டுக்கு வாங்கடா, செம கூப்பிட்றாங்க.
நீலாங்கரைக்கு அடுத்ததா bus இப்போ நிற்கிறதாங்க புகாரி ஹோட்டல் பஸ் ஸ்டாப்.
கல்யாணம் பண்ணிட்டு.
இந்த 588 bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 43 பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் வெட்டுவாங்கேணி பஸ் ஸ்டாப்புங்க.
அப்படின்னாப்ல. அது எப்படி நீங்க வந்தா அது மணி வேற அவர் வருவார்.
இந்த வெட்டுவாங்கேணிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபிஷ் மார்க்கெட்டும் இருக்குங்க. இப்போ வெட்டுவாங்கேணி தாண்டின உடனே நிற்கிறது தான் சாய்பாபா கோயில் பஸ் ஸ்டாப்புங்க.
சாய்பாபா கோயிலுக்கு அடுத்ததா bus நின்னது பார்த்தீங்கன்னா பிரார்த்தனா தியேட்டர் bus ஸ்டாப்புங்க. அடுத்ததா bus இப்போ நிற்கிறது தாங்க ஈஞ்சம்பாக்கம் bus ஸ்டாப். நீங்கள் விஜிபி போகணுன்னா இந்த bus ஸ்டாப்பில் இறங்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்ததா விஜிபி bus ஸ்டாப்லேயே இப்போ bus நிற்குங்க. நெக்ஸ்ட்டு bus இப்போ நிற்க போகிறது தாங்க VGP golden beach bus stop. இந்த கோல்டன் பீச் bus ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனீங்கன்னா விஜிபி கோல்டன் பீச்சும் போகலாம், ஸ்னோ கிங்டம் போகலாம். அண்ட் அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த விஜிபி மெரைன் கிங்டமுக்கும் போகலாங்க. இதுக்கு ஆப்போசிட்லேயே இப்போ புதுசாக விஜய் பார்க்னு ஒரு தியேட்டரும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் படத்துக்கு போகணுன்னா கூட இந்த விஜிபி bus ஸ்டாப்பில் இறங்குனா போதுங்க. விஜிபிக்கு அடுத்ததா bus இப்போ நிற்கிறது தாங்க வாட்டர் டேங்க் bus ஸ்டாப்பு. இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறதா உங்களுக்கு சோழிங்கநல்லூருக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. அதுக்கு அடுத்ததா bus இப்போ நிற்கிறது தான் பனையூர் பேருந்து நிறுத்தம். பனையூருக்கு அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறதா நயினார்குப்பம் bus ஸ்டாப். நயினார்குப்பத்துக்கு அடுத்ததா bus இப்போ நிற்கிறது தாங்க உத்தண்டி bus ஸ்டாப். அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் உத்தண்டியில இருக்கிற பிவிஆர் தியேட்டர். அது தாண்டின உடனே வர்றதாங்க இந்த டோல்கேட்டு. டோல்கேட் தாண்டி ஒரு 500 மீட்டர்ல இருக்கிறது தான் இப்போ நீங்க பார்க்க போற இந்த கானத்தூர் பேருந்து நிறுத்தம். இந்த bus ஸ்டாப்ல நீங்க இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல மாயாஜால் தியேட்டருக்கெல்லாம் போக முடியுங்க. கானத்தூருக்கு அடுத்ததா bus இப்போ நிக்கிறது தாங்க மீரான் நகர் bus ஸ்டாப்.
இந்த இடத்துல நீங்க முட்டுக்காடுன்ற போர்டை பார்க்கலாம். இதுதாங்க முட்டுக்காடு பஸ் ஸ்டாப். நீங்க போட்டிங்லாம் போறதா இருந்தா முட்டுக்காடு போட் ஹவுஸ்ன்னு சொல்லியே டிக்கெட் எடுக்கணும். அப்பதான் உங்களுக்கு அதுக்குண்டான ஃபேரோட டிக்கெட் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது தாங்க MGM bus stop. MGM Disney வேர்ல்டுலாம் போறவங்க இந்த பஸ் ஸ்டாப்ல இறங்குனா போதுங்க. எம்ஜிஎம்முக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது தாங்க முட்டுக்காடு மஞ்சள் போட் பஸ் ஸ்டாப். திருவான்மியூர்லேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு தான். பட் ஆனால் உங்களுக்கு சுற்றுலாத்தலங்கள் நிறையவே இருக்குது. ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்புமே ஒவ்வொரு விஷயத்தில் ரொம்பவே முக்கியமான ஒன்று தாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் NIEPMD பேருந்து நிறுத்தம். இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டரில் இருக்கிறது தாங்க முட்டுக்காடு போட் ஹவுஸு. நீங்கள் எம்ஜிஎம் வரும்பொழுதே இந்த இடத்துக்கு வந்து நின்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த NIEPMD bus stop முடிஞ்ச உடனே வர்றது தான் முட்டுக்காடு போட் ஹவுஸு. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் முட்டுக்காடு படகு குழாம் பஸ் ஸ்டாப்பு. நீங்கள் போட்டிங்லாம் போகிறதா இருந்தால் இந்த பஸ் ஸ்டாப்பில் தாங்க இறங்கணும். அந்த இடத்துல ஆள் இறங்க வேண்டியதுனால இப்போ முட்டுக்காடு பிரிட்ஜு தாண்டி பஸ் போயிட்டு இருக்குங்க. இந்த பிரிட்ஜு தாண்டின உடனே வர்றதுதான் குன்றுக்காடு பஸ் ஸ்டாப்பு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற லெஃப்டில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வர்றது தாங்க ப்ளூ ஃபிளாக் பீச்.
முட்டுக்காடு பிரிட்ஜுக்கு அடுத்ததா வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவளம் பஸ் ஸ்டாப். நீங்க இந்த கோவளம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதா ஹாஸ்பிட்டலும் ஒன்று இருக்கு.
இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்ல உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு வர்றது தாங்க கேளம்பாக்கம் போறதுக்கு உண்டான வழி. நீங்க தாம்பரத்துல இருந்தெல்லாம் வர்றதா இருந்தா இந்த வழியா தான் வருவீங்க. இப்போ அடுத்ததா லெஃப்ட்ல போனீங்கன்னா வர்றதாங்க கோவளம். இந்த கார்னர்லயே உங்களுக்கு கோவளம் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்கு. மெயின் பஸ் டிப்போக்கு போகணும்னா இந்த லேன்லயே உள்ள போகணுங்க. திருவான்மியூர்ல இருந்து கிளம்புற 588 பஸ் எல்லாமே இந்த கோவளம் பஸ் டிப்போ வந்துட்டு தாங்க போகும்.
நம்ம இப்போ கோவளம்குள்ள என்டர் ஆயிட்டோங்க. இந்த லெஃப்ட் தான் வந்து உங்களுக்கு கோவளம் பஸ் ஸ்டாப்பு. இதே ரோடு நீங்க ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா வர்றது தான் கோவளம் பீச்.
இப்போ நான் கோவளத்தில் தாங்க இருக்கேன். அடுத்ததா நான் பிடிக்க போறது மாமல்லபுரம் பஸ்ஸு தாங்க. இப்போ அடுத்ததா நான் மகாபலிபுரம் பஸ்ஸும் பிடிச்சிட்டேன். இப்போ இங்கேருந்து நம்ம எப்படி மகாபலிபுரம் போகிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். நீங்கள் திருவான்மியூர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக மகாபலிபுரம் பஸ் ஏறினா உங்களுக்கு 43 ருபீஸ் டிக்கெட் ஃபேர் இருக்கும். இந்த கோவளம் வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபேர் 33 ருபீஸுங்க. நீங்கள் இங்கேருந்து திரும்ப மகாபலிபுரம் போகிறதா இருந்தால் அதுக்கு தனியாக 31 ருபீஸ் கேட்பாங்க. அதனால நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக 588 பஸ்ஸே ஏறுறது ரொம்பவே நல்லது. கோவளத்துலேருந்து மகாபலிபுரம் ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோவில் பஸ் ஸ்டாப்புங்க.
அதுக்கு அடுத்ததா bus இப்போ நிக்கிறது தாங்க வடநெம்மேலி பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்திலேயே இருக்கிறது தாங்க குரோக்கடைல் பார்க். அடுத்ததா bus இப்போ நிக்கிறதாங்க புதிய கல்பாக்கம் பஸ் ஸ்டாப். நெக்ஸ்ட் இப்போ bus நிக்கிறதாங்க நெம்மேலிக்குப்பம் பஸ் ஸ்டாப். அதுக்கு அடுத்ததா bus இப்போ நிக்கிறதாங்க சூளேரிக்காடு பஸ் ஸ்டாப். சூளேரிக்காடுக்கு அடுத்ததா bus இப்போ நிக்கிறதா புது எடையூர் குப்பம் பஸ் ஸ்டாப்புங்க. இதுக்கு மேல bus உங்களுக்கு ஹைவேஸ்ல போலீங்க. லெஃப்ட்ல ஒரு கிராமமான தேவநேரி குப்பம் பஸ் ஸ்டாப் போயிட்டு தாங்க திரும்ப இந்த bus ஹைவேஸ்ல கனெக்ட் ஆயிடுச்சுங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ ஓரளவு நான் முக்கியமான பஸ் ஸ்டாப் எல்லாம் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து உங்களுக்கு ஹைவேஸ்லேருந்து மகாபலிபுரம் உள்ள போறதுக்கு உண்டான முதல் பஸ் ஸ்டாப்பு. இங்கே இறங்குனீங்கன்னா நீங்க கல்பாக்கம், மரக்காணம், பாண்டிச்சேரி போறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் ரொம்ப கூட்டமாகவே இருந்தது. நான் இந்த மகாபலிபுரம் மெயின் பஸ் ஸ்டாண்டு வந்து ரீச் பண்ணிட்டேங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நிறைய பஸ் ஸ்டாப்ஸ் இருக்குது, மேக்ஸிமம் நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு நான் வரேங்க. ஓகே வியூவர்ஸ், திருவான்மியூரில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே மாமல்லபுரத்தில் நான் ஃபினிஷ் பண்ணுறேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்துகளை பார்க்கணுன்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நான் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.